Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னா, எது ஒரிஜினல் தேன் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து காலைல வீட்டு வாசப்படியில் வெளில நின்னேன். ஒரு ஐயா அங்கேருந்து வந்து தேன் வேணுமா தேன் வேணுமான்னு கேட்டாங்க. நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். இல்லைம்மா இரநூறுபாய்க்கு வாங்கிக்கோங்க, குழந்த வச்சுருக்கீங்க அப்படின்னு. நான் வேண்டவே வேணாம் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தேன், கேட்கல. அப்புறம் நீங்கள் அந்த ஐயா சொன்னாங்க, நீங்கள் வாங்கினீங்கன்னா எங்களுக்கு எங்களுக்கு வந்து ஒரு வேளை சாப்பாட்டுக்கு ஆகும் அப்படின்னு அந்த ஐயா சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேன் பார்த்திங்கன்னா இரநூறுவாய்க்கு கொடுத்தாங்க. இது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்னு தெரியல. வாங்க நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். நான் முதல்லயே மூணு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டேன். அதுக்குள்ளே ஒரு ஃபோன் வந்தனால அந்த வீடியோ வந்து கட் ஆகிடுச்சு, சாரி. இது வந்து ஒரு கிளாஸில் ஊற்றி வச்சுருக்கேன். இது ஒரு தட்டு, இது ஒரு தட்டு. இது வந்து நியூஸ் பேப்பரில் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு இதில் வந்து நெருப்பு குச்சி, இதில் வந்து நெருப்பு குச்சி போட்டுக்கலாம். ஊறட்டும் நல்லா. இது ஊறுது. நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இதுலேயும் தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை பார்ப்போம். இது வந்து ஒரிஜினல் தேன் தான். ஏன்னா சர்க்கரை பாவுன்னா மேலே வந்து கரையும். உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, இங்கே பாருங்கள். சர்க்கரை பாவுன்னா கரையும். ஒரிஜினல் தேன் வந்து அடர்த்தியாக உள்ளனால வந்து கரையாது. தண்ணியோட தேன் வந்து அடியில் வந்து தங்கிடும், தண்ணி வந்து மேலே வந்துடும். அதுபோல் நீங்கள் அந்த தண்ணியை குடித்து பார்த்தாலும் உங்களுக்கு வந்து இனிப்பு இருக்காது. இது சர்க்கரை பாவு கலந்து தான் உங்களுக்கு கன்ஃபார்மாக இனிப்பு இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, இது வந்து ஒரிஜினல் தேன். ஏன்னா அடியில் தங்கிடுச்சு. ஓகே, ஒரு இது பாஸ்டாக பாஸ் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் இது பார்ப்போம். இதை பார்த்தீங்கன்னா இது வந்து கரையில் இதை ஷேக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த தேன் வந்து கூடு கட்டும்ல, அது மாதிரியே வந்து ஷேக் ஆகும். ஒரிஜினல் தேனுனா எது கலப்படம் இல்லைன்னா அது மாதிரி ஷேக் ஆகும். இங்கே பார்த்தீங்களா, உங்களுக்கு நல்லா தெரியுதா ஷேக் ஆகுது? இங்கே பாருங்க, அந்த தேன் கூட்டு கட்டுற கூடு கட்டுற மாதிரியே ஷேக் ஆகிருக்கு. இது ரெண்டாவது டெஸ்ட்லேயும் பாஸ் ஆகிடுச்சு. மூணாவது டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர். நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா இது சர்க்கரை பாவாக இருந்தால் வந்து பின்னாடி வந்து அச்சாக இருக்கும். இது சர்க்கரை பாவு இல்லை. இங்கே பாருங்க, உங்களுக்கு நான் ஃபுல்லாக காட்டுறேன். பார்த்தீங்களா, பின்னாடி வந்து கொஞ்சம் கூட வந்து இந்த இடத்துல தான் நான் ஊற்றிருக்கேன். பின்னாடி இந்த இடத்துல வந்து கொஞ்சம் கூட இதாகலை. இது ஒரிஜினல் தேன் தான். ரெண்டாவது வந்து மேட்ச் பாக்ஸ். இது வந்து தொடச்சிடலாம் முதல்ல.
ஏன்னா கொஞ்சம் ஈரமாக இருந்தாலும் பத்தாது. தொடச்சிட்டேன். நான் ஒரு கையால் ஃபோன் பிடிக்கிறதுனால இருக்கும். எரியுது பாருங்கள். இதுவும் சக்ஸஸ். நான் கூட பயந்துகிட்டே இருந்தேன், ஒரு வேளை டூப்ளிகேட் கொடுத்துருவாங்களோ குழந்தைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் இது மாதிரி தேன் வாங்கினீங்கன்னா கன்ஃபார்மாக இது மாதிரி டெஸ்ட்டு பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறது. இந்த தேன் வந்து எப்படின்னா கால் லிட்டருக்கு கால் லிட்டருக்கு மேலே தான் இருக்குது. இரநூறுபா. இது வந்து ஓகேவா அப்படின்னு சொல்லுங்கள். ரெண்டாவது, நீங்கள் வந்து இது மாதிரி தேன்லாம் வாங்கினா டெஸ்ட்டு பண்ணாமல் குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. ஏன்னா கலப்படமாக இருக்கும். சர்க்கரை பாவு ஒத்துக்காது வயிற்றுக்கு. ஏன்னா அதில் சர்க்கரை பாவில் சர்க்கரையில் நாட்டு சர்க்கரை வந்து செய்யும்போது அது வந்து சோடாப்பு போட்டு தான் தேய்ப்பாங்க. அதனால் குழந்தைங்களுக்கு வந்து வயிறு கெட்டு போகும்போது இன்னும் ரொம்ப மோசமாகும். அதனால் நீங்கள் வந்து டெஸ்ட்டு பண்ணி பார்த்து கொடுங்க. ஈஸியான ஒரு ரெண்டு நிமிஷத்தில் டெஸ்ட் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.